எங்க அம்மாவுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து இன்னைக்கு 3 பிள்ளைகளுக்கு எங்க அம்மா தாயாரா நல்ல உடல் சுகத்தோட இருக்கிறாங்க. இதை ஏன் தம்பி எங்களுக்கு சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம், நீங்க ஏன் வந்து சொல்றீங்கன்னு கேட்கலாம். ஒருவேளை நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு இவங்களுக்கு வேலை வேற கிடையாது, இவங்களுக்கு இதேதான் வேலைன்னு. இல்லம்மா, எல்லாருக்குமே எல்லாரும் குடும்பம் இருக்கு, எல்லாருக்கும் எல்லா வேலைகள் இருக்கு, எல்லாருக்கும் சொந்த அலுவலகம் இருக்கு. ஆனாலும் ஏன் இந்த இயேசுவை பத்தி சொல்லணும்? ஒருவேளை எங்க குடும்பத்தை போல நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா, ஒருவேளை என் குடும்பத்தை போல நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா, ஒருவேளை என் குடும்பத்துல இருக்கிற சாபத்தை போல உங்க குடும்பத்துல சாபம் இருந்துச்சுன்னா, ஐயோ என் வாழ்க்கை யார் மாற்றுவார், ஐயோ என் வாழ்க்கைக்கு விடிவு காலம் எப்போ, ஐயோ என் வருத்தம் எப்ப தீருன்னு ஒருவேளை நீங்க ஏங்கி கொண்டிருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரே ஒரு பதில் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்க வாழ்க்கைக்கு இயேசுதான் அவசியம். உங்க வாழ்க்கையை இயேசு மாற்றுவார், உங்க வாழ்க்கையை இயேசு மாற்றி கொடுப்பார். என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி கொடுத்தார். பாருங்க, அருமையான பைபிள் ஒரு வசனம் சொல்லுது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் அதிகாரம் ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஐயோ, இந்த இயேசு கிட்ட வந்தா ஏதாவது கொடுக்கணுமா? இந்த இயேசு கிட்ட வந்தா பணம் கொடுக்கணுமா? இந்த இயேசு ஏதாவது கேட்பாரா? இயேசு ஒண்ணுமே கேட்க மாட்டாருங்க. நாங்க இயேசுக்காக ஒண்ணுமே கொடுத்தது கிடையாது. ஆனா அந்த இயேசு எங்க அம்மாவுக்கு ஜீவனை கொடுத்தார், எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறோம். அதனால நீங்க இயேசுவை பார்த்து தயங்க தேவையில்லை. ஐயோ இயேசு கிட்ட போனா நம்ம ஏதாவது